அரசியல் எல்லாம் தெரியாது, அரசியல் எல்லாம் தெரியாது, அதிலே தொடர்பு கிடையாது,
அதிலே தொடர்பு கிடையாது.
நாடகம் நடிக்கிற எங்களுக்கு,
நாடகம் நடிக்கிற எங்களுக்கு
நாட்டில எல்லாரும்
நம்ம நாட்டில எல்லாரும் வேணுங்க.
அன்புசால் நாடக கலாரசிய பெருமக்களே, கலையின் மீது அபிமானம் கொண்டு அமர்ந்திருக்கின்ற கலாரசிய பெருமக்களே, உங்கள் அனைவரும் எங்களுடைய நாடக கலைக்குழுவின் சார்பிலே மனம் கனிந்த நன்றி தெரிவித்து வருக வருகவென அன்போடு வரவேற்கின்றோம். நன்றி நன்றி. வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அப்பா அப்பா வணக்கப்பா.
வாயா வாயா வாயா, நல்லா இருக்குண்டா சாமி.
நல்லா இருக்கீங்களாப்பா?
எல்லாருக்கும் வணக்கம். நாடகத்தை அமோகமா துவங்கியிருக்கோம், சிறப்பா நடத்தி முடிக்கணும், அது எங்களுடைய வேலை. நல்லா உட்கார்ந்து ரசிக்கணும், அது உங்க வேலை. அவங்க அவங்க வேலையை அவங்க அவங்க சரியா செஞ்சுட்டாலே நாடகம் சிறப்பா இருக்கும், அதுல எந்த கோளாறு வராது.
ஆமா, கிடையாது.
இதுல யார் ஒருத்தர் கோளாறு பண்ணாலும் நாடகம் கொம்பாயிக்கும்.
கொம்பாய்.
அப்புறம் எங்களை வருத்தப்படக்கூடாது. என்னடா நம்மளை வந்து வேலை வாங்குறானே, இவன் என்ன செய்ய போறான், நம்ம கூத்து பார்க்கத்தானே வந்திருக்கான் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க.
ஆமா.
கூத்து பார்க்கறதுலயும் ஒரு கணக்கு இருக்கு.
என்ன கணக்கு?
சும்மா கடமைக்கேன்னு உட்கார்ந்து பார்க்கக்கூடாது, கடமையோடு உட்கார்ந்து பார்க்கணும். அப்படி பார்த்தீங்கன்னா தான் அந்த கூத்து உங்களுக்கு பிடிக்கும். என்ன ஒரே ஒரு மன வருத்தம், நல்ல இடம், அருமையான இடம், கூட்டமும் அழகா நல்லா ஜம்முன்னு உட்கார்ந்துருக்கு.
என்ன வருத்தம் உங்களுக்கு? பெரிய இடம்,
ஆமா,
எல்லாம் இருந்து ஒரு குறை என்னடான்னா, நம்ம எல்லாரும் தமிழர்கள் தானே. தமிழருடைய பண்பாடு என்னன்னா, வணக்கம்னு சொன்னா திரும்ப வணக்கம் சொல்லணும்.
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 தெரிஞ்சவனோ தெரியாதவனோ வணக்கம் சொல்லிட்டா சொல்லணும். நான் வணக்கம் சொன்னேன், யாராவது எனக்கு வணக்கம் சொன்னாங்களா?
ஆமா. இல்லையப்பா.
ஏன் சொல்லலை?
ஏன்?
தனித்தனியா வணக்கம் சொல்லி வந்தா அதுலயே விடிஞ்சு போகும், நாடகம் முடிஞ்சு போகும்.
ஆமா ஆமா.
ஆனா நீங்க எல்லாரும் என் வணக்கத்தை ஏத்துக்கிறதா இருந்தா எல்லாம் ஜோரா ஒரு தரம் கை தட்டினீங்கன்னா போதும் போதும், இது போதும், இதுக்கு மேல வேணுமா?
இந்த அவங்க ஆயா
ஏத்துக்கிட்டாங்க. ஏத்துக்கிட்டதான் நானும் ஏத்துக்கிட்டேன். நான் ஏன் உங்களை கைதட்ட சொன்னேன்னு முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கணும்ல.
என்ன காரணம்?
எங்களை பாராட்டுறதுக்கா?
வேற என்ன நன்மை?
உங்க நன்மைக்கு தான். விடிய வரைக்கும் உட்கார்ந்து கூத்து பார்க்கணும். தூக்கம் வராம இருக்கணும்னா கையை தட்டணும்னா கொஞ்சம் தூக்கம் விளைவிக்கிறேன்.
ஓஹோ.
இன்னொன்னு, சயின்ஸ் ரீதிப்படி உள்ளங்கை ரெண்டு சேர்த்து தட்டும் பொழுது ரத்த ஓட்டங்கள் சீராகி நரம்பு மண்டலங்கள்லாம் ஓர்ஸாகி உடல் ஆரோக்கியமா இருக்குமா. இப்ப யாரெல்லாம் தன்னுடைய வாழ்க்கையில 10 வருஷம் அதிகமா வாழணும்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் கை தட்டிக்கலாம். எப்பா அடே, நான் அவங்களுக்கு தாண்டா சொல்லிட்டு இருக்கேன்.
நாங்க 10 வருஷம்
நாங்களும் 10 வருஷம் இருக்கா?
நல்லா வாழ்ந்துங்கப்பா. உசுர் மேல அவ்வளவு ஆசையாடா? நான் கேட்கிற எந்த பைத்தியக்காரனாவது நான் சொல்றதை நம்புவானா?
என்ன சொல்றீங்க?
ஐயா
கையை தட்டினா 10 வருஷம் வாழலாம்னு சொன்னா யாரா நம்புவா? யோசனை ஏடா, சும்மா கை தட்டினா வாழ முடியுமா?
நீங்க தானே சொன்னீங்க. வேற
நீங்க இருக்கிற கெட்ட வழக்கம் பூரா செஞ்சு சாராயம், கல்லு, பிராந்தி, கஞ்சா, பான் பராக்கு, ஆன்சு, அபின்னு அவ்வளவும் போட்டு போட்டு உட்காந்து கையை தட்டினீங்கன்னா போய் சேர வேண்டியதுதான்.
வேற
முதல்ல நம்ம இருக்கிற ஒழுக்கம் சரியா இருந்தோம்னா தான் உடல் ஆரோக்கியமா இருக்கும். அதனால கை தட்டுறது வந்து ஒரு உடற்பயிற்சி, அவ்வளவுதானே தவிர தட்டினா மட்டும் 10 வருஷம் வாழலாம்னு நினைக்கிறது பைத்தியக்காரத்தனம். ஏன் இதெல்லாம் நான் உங்கள்கிட்ட சொல்றேன்னா, பெரிய பெரிய அறிவாளிகளும் ஞானிகளும் பேச்சாளர்களும் நம்மளை என்ன சொல்லிட்டாங்க, நம்மளை பூரா செம்மறியாட்டு கூட்டம்ங்கிறான்.
ஏன் என்ன சொன்னாங்க?
ஓ
என்ன அண்ணே, மனுஷனை போய் செம்மறியா இருக்கணும்.
நம்ம மனுஷால் தானே, நம்மளை போய் செம்மறியாடுன்னு சொல்லலாமா?
ஆமா,
ஆனா ஏன் சொல்லியிருக்கேன் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும்.
சொல்லுங்க.
மனுஷனுக்கு 6 அறிவு வேலை செஞ்சா தான் அவன் மனுஷன்.
ஆமா.
அதுல ஒண்ணு குறைஞ்சாலும் செம்மறியாடு தான். ஆனா செம்மறியாட்டுக்கு நமக்கு ஏன் ஒத்துமையா சொன்னான்னா, கிராமத்துல இருக்க ஆளுங்களுக்கு தெரியும், செம்மறியாடுங்கிறது 100 உருப்படி ஒன்னா தும்மு தும்மு தும்முன்னு போகும், நூல் பிடிச்ச மாதிரி போகும், அம்புட்டு தலையை தொங்க போட்டு துக்கு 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 துக்குன்னு போயிட்டே இருக்கும்.
என்ன ஒற்றுமை? சரி.
ஆனா அதுல ஒரு ஆட்டுக்குட்டி எங்கிட்டாவது பள்ளத்துக்குள்ள மங்குன்னு தவிச்சுன்னா பாக்கி 99 அங்கிட்டு பள்ளம் இருக்கே, அங்கிட்டு விழுந்தோம்னா கையால் முறிஞ்சு போகும்னு தெரியாது.
ஆ
தெரியாது.
மங்கடி மங்கடி மங்கடின்னு அம்புட்டு தவும். அதுதான் செம்மறி ஆட்டு கூட்டம். ஆனா அதுக்கு மனுஷனுக்கு ஏன் ஒப்பிடுறேன்? இப்போ ஒண்ணுமில்ல, நம்ம வண்டியில வந்தோம்ல, அப்படி வரும்போது வேன் டிரைவர்கிட்ட நம்மால் யாராவது ஒருத்தர் சொல்லுவேன், அண்ணே டிரைவர்னே கொஞ்சம் ஓரமாக நிப்பாட்டுங்க, ஒண்ணுக்கு போகணுமே.
ஆமா. ஆமா.
அப்படி சொன்னான்னா வண்டி நிறுத்துறோன்னு ஒண்ணுக்கு போகணும்னு சொன்னால் தானே இறங்கி ஒண்ணுக்கு போகணும்.
ஆமா,
அவர் மட்டும் தான் போவார்.
பாக்கி 9 பேரும் டவுசரை கழட்டிட்டு போறானே ஏன்?
அது என்ன காரணம்?
அதான் செம்மறி ஆட்டு கூட்டம்.
செம்மறியாட்டம்.
ஏன் போற? ஒத்துமை இல்லை, அதுக்கு பிறகு தான் செம்மறி ஆட்டு கூட்டம்ங்கிறது. எதுக்கு ஒண்ணுக்கு வர்றவனு தானே போகணும்.
ஆமா,
நம்ம போகலாமா?
போகக்கூடாது.
இப்போ சமீபத்தில் ஒரு சம்பவம் நடந்துச்சு.
என்ன சம்பவம்?
காரைக்குடிக்கு பக்கத்தில் அரியக்குடின்னு ஒரு பெரிய பெருமாள் கோயில், பிரசித்தியான ஊர், எல்லாருக்கும் தெரியும். அந்த கோயிலில் சனிக்கிழமை அன்னைக்கு சாமி கும்பிட போயிருந்தேன். பொங்கச்சோறு கொடுத்தாங்க.
சரி.
சரி.
பொங்கச்சோறு கொடுத்தா நல்ல பிரசாதம் தானே, வாங்கி சாப்பிட்டு விட்டு கையை கழுவலான்னு பார்த்தேன், குழாயில் தண்ணி வரல.
சரி, என்னடா வந்து துண்டுல தொடச்சிக்கிட்டு கிளம்பிட்டேன். எனக்கு முன்னாடி ஒருத்தன் நின்று என்ன பண்ணேன், பொங்கச்சோறு திருட்டு அங்கிட்டு பார்த்தேன், தண்ணீர் இல்லைன்னொன்னே கோயில் தூண்ல இழுத்துட்டேன். அப்படி கோயில் தூண்ல துடைக்கலாமா?
அது சரி, துடைக்க கூடாது இல்ல, தெரியுது.
துடைக்க கூடாதுங்கிறது அவனுக்கும் தெரியுது. இப்படி தொடச்சிட்டு இப்படின்னு திரும்பினா நான் பார்த்ததை அவனும் பார்த்துக்கிட்டேன்.
ஓஹோ,
இதை சமாளிக்கிறதுக்கு என்ன செய்யறேன், அவன் பொங்கச்சோரை துடைக்கலையா, இன்னும் 2 வட்டம் இழுத்தேன்.
எப்படி?
அப்படி அப்படி இழுத்துட்டு அந்த தூணை தொட்டு கும்பிட்டு போயிட்டான்.
கரெக்டு கரெக்டு கரெக்டு. ஆஹா,
இதை 10 பேர் பார்த்துருப்பாங்க போல இருக்கு.
சரி.
அடுத்த வாரம் சனிக்கிழமை கோயிலுக்கு போறேன், சாமி கும்பிட கூட்டம் இல்லை. அந்த தூண்ல 30 பேர் வரிசையா நிற்கிறேன்.
ஏன்?
இப்படி 3 வட்டம் இழுத்துட்டு அங்கே தொட்டு கும்பிடணும் போல இருக்குன்னு.
ஓ, ஆஹா,
அப்புறம் நம்ம செம்மறியாடு கூட்டம் தானே, அவன் பொங்கச்சோருக்கு தொடச்ச சமாச்சாரம் இவங்களுக்கு தெரியாது.
தெரியாது.
ஆனா அப்படி செஞ்சா நம்ம செய்யணும் அப்படின்னு நம்புறது தான் மனிதனுடைய கூட்டம். இப்ப எல்லாரும் அவங்க பெரியவங்களா உட்காந்துருக்கீங்க. உங்ககிட்ட ஒரு சின்ன கேள்வி கேட்கிறேன்.
கேளுங்க.
சாயங்காலம் 6 மணி ஆகி பொழுது சாஞ்ச உடனே இந்த ஆத்தா தாய்மார்கள்லாம் இருக்காங்க வீட்டில், அவங்களுக்கு இந்த பழக்கம் உண்டு.
என்ன பழக்கம்?
வீட்டில் இருந்தாலும் பஸ்ஸில் போனாலும் ரயிலில் போயிட்டு இருந்தாலும் 6 மணிக்கு லைட்டு போட்ட உடனே எல்லாரும் அப்படின்னு சாமி கும்பிட்றாங்கல்ல.
கும்பிட்றோம் கும்பிட்றோம்.
ஏன், எதுக்கு கும்பிட்றான் தெரியணும்ல.
என்ன காரணம்? எதுக்கு கும்பிடுறோம்?
ஆமா,
லைட்டு போட்டோன்னு ஏன்டா நம்ம சாமி கும்பிட்றோம்னு சில பேர் கும்பிடலைன்னா தப்பா நினைப்பாங்கன்னு பக்கத்துல வந்து கும்பிடுவேன். அப்படி இருக்கக்கூடாது. அப்படி இருந்தா அதுதான் செம்மறியாட்டு கூட்டம். எதுக்கு எதை செய்யறோம், இதை செய்யலாமா தப்பா ரைட்டான உணர்ந்து பார்த்து செய்யறவன் தான் ஆறறிவு படைத்த மனிதன். அதனால கூட்டத்துல யாருக்கு தெரிஞ்சாலும் லைட்டு போட்டோன்னு ஏன் சாமி கும்பிட்றோம்னு தெரிஞ்சா சொல்லுங்க.
சொல்லுங்க.
இல்லைன்னா அடியேன் எனக்கு தெரிஞ்ச விளக்கத்தை அப்புறமா சொல்றேன். இப்போ உங்க மூளைக்கு கொஞ்சம் வேலை கொடுத்துருக்கேன். இப்ப நாடகத்தை நீங்க எப்படி பார்க்கணுங்கிறத உங்களுக்கு தெள்ள தெளிவா நான் சொல்லணுமா இல்லையா?
ஹலோ,
இப்ப சொல்லிடுவான்.
நான் முன்பதாக பாடிய பாடலை பாராட்டி கண்ணன் டிரான்ஸ்போர்ட் கும்பகோணம் அருமையன்னார் அவர்கள் எனக்காக 101 அன்பளிப்பு கொடுத்து பெருமை சேர்த்துள்ளார். அவர் கலைக்குழுவின் சார்பாக நன்றி நன்றி இல்லை வணக்கம் நன்றி.
ஓகே. கண்ணாலே நாடகத்தை பார்த்துடுங்க, காதாலே பாட்டுகளை கேட்டுடுங்க,
கண்ணால நாடகத்தை பார்த்துடுங்க, நீங்க காதால பாட்டுகளை கேட்டுடுங்க.
உங்க சிங்கம் போல அமைதியா இருந்திடுங்க, ரசிகர் சோதர சகோதரிகளை
கண்ணால உங்க கண்ணால
முன்னால போகாதீங்க, நீங்க
கண்ணால போகாதீங்க, நீங்க
முன்னால கொட்டகைக்கு முன்னால போகாதீங்க, கத்திகளை ஓட்ட ஓட்ட பார்க்காதீங்க.
பின்னால போகாதீங்க, கட்டிகளை ஓட்டு போட்டு பார்க்காதீங்க.
முன்னாடி பக்கம் இருந்து முடியும் வரை இருந்து என்னென்ன நடக்குதுன்னு கவனியுங்க.
கண்ணால நாடகத்தை பார்த்துடுங்க, நீங்க காதால பாட்டுகளை கேட்டுடுங்க.
கலைக்கு மதிப்பு தரணும் நாடகம்,
அழகி மதிப்பு தரணும் நாடகம்,
கலைக்கு மதிப்பு தரணும் தமிழ்நாட்டின் கௌரவத்தை காப்பாற்றணும்.
கலைக்கு மதிப்பு தரணும், தமிழ்நாட்டின் கௌரவத்தை காப்பாற்றணும்.
ஆமா, தமிழ் விளக்கணும் கொண்டாடணும், நடிப்பு இசையென்று வித்தியாசம் இல்லாமல் நாம் இருக்கணும்.
கண்ணால நாடகத்தை பார்த்திடுங்க, உங்க காதால பாட்டுகளை கேட்டிடுங்க.
கொஞ்சம் சந்தோஷமா வைங்க.
வணக்கமுங்க, வணக்கமுங்க, வணக்கமுங்க.
முதல்ல நாடக நோட்டீஸை வாசிப்போம். பேசாம அங்கிட்டு ஓரமாக உட்காட்டு அவன் எங்கனையா விழுந்து விழுந்து மண்டை கிட்ட திறந்து போயிடாம நாடகத்துக்கு எடுத்துடாம சாமி ரொம்ப சிரமத்தில் போயிட்டு இருக்கு. ஆக முதல்ல நோட்டீஸ் வாசிக்கிறேன்.
சரி.
புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா முக்குடி ஸ்ரீ பொற்குடையார் கோவில் பங்குனி உத்திர திருவிழாவினை முன்னிட்டு அறந்தாங்கி ஸ்ரீ அங்காளம்மன் கோவில் திரு நண்பர்கள் நற்பணிக்குழு மற்றும் பொதுமக்களால் நடத்தக்கூடிய 34ஆம் ஆண்டு தண்ணீர் பந்தல் விழாவினை முன்னிட்டு இந்த சிங்கார கலையங்களே நமது அமரர் முத்துக்கருப்பன் சேர்வை கலையங்களே நடைபெறுகின்ற நாடகம் வள்ளிதிருமணம்நாடகம். அது விமர்சையாக இங்கே நடைபெறுகிறது. இந்த நாடகத்திலே பங்கு பெறும் நடிகர் நடிகர் மாமன்கள் தென்னக மேடுகளங்கும் வெற்றி முரசு கொட்டிக் கொண்டிருக்கும் நடிப்பு செய்ய நாயகன் உங்கள் அபிமான செல்வன் திண்டுக்கலை சார்ந்த ஜி.வி. செங்குட்டுவன் அவர்கள் இங்கே வேலன் வேடன் விருத்தம் அடிக்க காத்துள்ளார். அவர் துணையாக குயிலுடைய கானங்களை பாடி மகிழ்விக்க காத்திருக்கின்றார் குயிலிசை கோகிலவாணி அன்பு சகோதரி சென்னை சார்ந்த MP Lakshmi அவர்கள் இங்கே வள்ளி நாயகமாக அடிக்க காத்துள்ளார். வள்ளிக்கும் முருகனுக்கும் எப்படியாவது மனமுடித்தே தீர வேண்டும் என கச்சை கட்டுக் கொண்டவர் காத்திருக்கின்றார். சொல்லெடுக்க வீரர் முறையோடு பேச உரையாட காத்திருக்கின்றார். அன்பைத்தான் கே என் ரவிபிரசாத் அவர்கள் இங்கே நாரதம் அடிக்க காத்திருக்கின்றார்கள். மேலும் எங்களுக்கெல்லாம் பக்க மேளங்களாக பக்க பலமாக இசைகளை இசைக்க வந்திருக்கின்றார்கள். இன்னிசை வேந்தர்கள் ஆறுமணி சக்கரவர்த்தி, மெலிசை திலகம் அன்பு மகன் மருங்காபுரி சார்ந்த ஜி மணிகண்ட பிரபு அவர்கள் ஆறுமணி மண்பெண் பாடல்.
Hello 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 hello. ஐயா கொஞ்சம். ராகங்கள் 16 உருவான வரலாறு நான் பாடும் போது அறிவாயம்மா. ராகங்கள் 16 உருவான வரலாறு நான் பாடும் போது அறிவாயம்மா. பல நூறு ராகங்கள் இருந்தாலும் 16 பாட சுகமானது. பல நூறு ராகங்கள் இருந்தால் என்ன, 16 பாட சுகமானது. ராகங்கள் 16 உருவான வரலாறு நான் பாடும் போது அறிவாயம்மா. கலைமாது தான் மீட்டும் இதமான வீணை கனிவான ஸ்வரம் பாட பரமானது. கலைமாது தான் மீட்டும் இதமான வீணை கனிவான ஸ்வரம் பாட பரமானது. அழகான இளம்பெண்ணின் வீணை தான் ஆதார துதி கொண்ட வீணையம்மா. அழகான இளம்பெண்ணின் வீணை தான் ஆதார துதி கொண்ட வீணையம்மா. ராகங்கள் 16 உருவான வரலாறு நான் பாடும் போது அறிவாயம்மா. பல நூறு ராகங்கள் இருந்தால் என்ன, 16 பாட சுகமான. பல நூறு ராகங்கள் இருந்தால் என்ன, 16 பாட சுகமானதே. ராகங்கள் 16 உருவான வரலாறு நான் பாடும் போது அறிவாயம்மா.
விடாத. விடாத. ரொம்ப கவனம்.
சரி சரி,
என்னது?
சீகாழி அடைக்குது. அடி நொறுக்கி அள்ளிவிட்டானே அம்மையே. சிறப்பான வாசிப்பு, அருமையான சுறுசுறுப்பு, சொல் சுத்தம், மிக அற்புதமான வாத்தியம்.
ஒன்று கொஞ்சம் அண்ணே அப்பு, நான் ஒன்று ஆடும்போது கொஞ்சம் ஜாலியாக அழகாக ஆடிக்கிட்டு இருக்கேன்.
சரி சரி சரி
இந்த கம்னாடி பையனை அடிக்கிறாங்கண்ணே.
சரி, கொஞ்சம் அமைதியாக உட்காரு.
என்னை
நீங்கள் வாட்டு குறுக்க ஆடிட்டீங்கன்னா ஒரு மாதிரியா தெரியுமா இல்லையா? உட்காரு.
அடிக்கிறாங்க. ஏன் அடிக்கிறீங்க?
நம்ம ஆடினதுனால தான்.
நீங்கள் ஆடுறியே, நீங்கள் சம்பளம் வாங்குறீங்க.
ஆமாம், நான் சம்பளம் இல்லாமல் எதுக்கு ஆடணும்? அதுக்காகத்தான்.
அது எனக்கு ஒரு 5 ரூபா 10 ரூபா கிடைக்குது, நான் ஆடுறேன்.
சரி தர்றேன், நான் கூட தரேன். உட்காரு அமைதியாக கொஞ்சம்னா 50 ரூபா தரேன்.
காலைல 50 ரூபாயா? 50 ரூபாயும் யாரையும் கொடுக்க மாட்டேங்க.
பத்தாதா? 5 ரூபா தானா?
யாரு
தொர்ராஜ்ட்ட ஊதி வாங்கிட்டு போல இருக்கு. சரி சரி, உட்கார் சமூகம்.
என்ன உங்களை சந்தோஷப்படுத்துனேன்.
சரி சரி
காசு வேண்டாம், கோயில் உண்டியல
சரி, நல்லா உட்கார் உட்கார். அதற்கு அடுத்தபடியாக ஆல்டோன் சக்கரவர்த்தி அருமையன்னார்.
ஆடுவேன், நான் ஆடுவேனே, ஆடுவேன், நான் ஆடுவேனே, அதை ஆடுவேனே, நான் ஆடுவேனே, ஆடுவேனே,
அவர் ஓரமா ஆடு தனியா அங்கே. சரி சரி, அதுக்கு என்ன செய்ய, எப்படியும் சம்பளம் கிடைக்க போறதில்லை. ஆடு இந்த டான்ஸ் கார் வந்தாலும் சேர்ந்து ஆடு, எனக்கு ஒரு வேலை மிச்சம்.
நான் ஆடுவேனே,
செல்லியம்பட்டி எஸ் டி முத்துராஜ் அவர்கள் ஆல் ராவ்.
ஆடுவேன். அது
பிரபுதேவராவ் குருநாதர் அவர்கள். கலைஞன்டா கலைஞன்டா. அதற்கு அடுத்தபடியாக பபுனாக நடித்து உங்களை எல்லாம் மகிழ்விக்க காத்திருக்கின்றேன். ஆர்பி அரியர் நாயகன். பபுன் காமிக்கு பொம்பளை ஔவையாரு கழுதா குதிரை நம்ம தான் அடைச்சாகணும்.
சரி.
என்னோடு இணைந்து இங்கே இறைப்பணியாற்ற வந்திருக்கின்றார் ஆடல் அரசி, அபிநய சுந்தரி, நாட்டிய தாரகை, நடன சிங்காரி.
யாருப்பா? யாரு யாரு?
சொல்றேன் சொல்றேன் சொல்றேன். புதுகை சார்ந்த புன்னகை அரசி ஜெயப்பிரியா அவர்கள் டான்ஸ் அண்ட் காமிக்.
அடிமத்த கத்தடிக்க வாடி பொண்ணு தென்னடிக்க
ஓஹோ,
மானே மாங்குயிலே. அடிமத்த கத்தடிக்க வாடி பொண்ணு தென்னடி மானே மாங்குயிலே, அடி மானே மாங்குயிலே. அட கந்த மாடு கம்புலத கந்த மாடு கம்புலத அடி மத்த கத்தடி அடி பொண்ணு தென்னடி மானே மாங்குயிலே, அடி மானே ஆங்குயிலே, அடி மானே மாங்குயிலே, அடி மானே ஆங்குயிலே.
அதெல்லாம் நல்லா தான் பாட்டு பாடின.
இந்த பாட்டை மாத்திக்க.
ஏப்பா பாட்டு சரியில்லையா?
பாட்டெல்லாம் நல்ல பாட்டு தான்டா. பார்த்தா மாசி மாசம் முடிஞ்சு பங்குனி மாசம் சீசன் ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆமா,
அதுலயே எத்தனை நாடகம் நிக்குது, எத்தனை நாடகம் நடக்குதுன்னு தெரியல.
தெரியல.
இதுல நீ ஆடி மாசம் காத்தடிக்கணும், அதுக்குள்ள சீசனை முடிக்கலாம் இருக்கியா நீ?
அது சரி.
அதனால விட்டுட்டு வேற பாட்டு பாடு.
எப்பா ஆடி மாசம் பாடக்கூடாது, நடக்கிற பங்குனி மாசம் தானப்பா, தெரியாம பாடிட்டப்பா.
பாடக்கூடாது ராமாயண. ஆமாடா.
அப்பா பங்குனி மாசம் காத்தடிக்க.
டேய், பங்குனி மாதத்துல காத்தடிக்காம தான் வேறு ஊது.
சித்திரை மாசம் உண்மையிலே நமக்கு காத்தடிக்க போகுது.
வெயில் மண்டையை புழக்குது, பங்குனி மாசம் காத்தடிக்க படுக்க போட்டு பேசாமரா. மேலும் இந்த நாடகத்திற்கு சிறந்ததொரு முறையிலே ஒலிபெருக்கி அமைத்து பெருமைப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். ஒலி அண்ட் ஒளி அமைப்பு ஜீவா சன் சர்வீஸ் அறந்தாங்கி ஜீவா. போடுங்க ராஜா, நல்ல ஒரு சர்ச் பாட்டா போடுங்க. ஆனா ஔவையார் சொன்னா அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிதுன்னா, அப்ப மனுஷ பிறவி எவ்வளவு அரிதான பிறவின்னு ஔவையார் சொன்னாலே, ஆனா அந்த பிறவியை நான் மோசமான பிறவின்னு சொல்றேனே ஏன் யோசிக்கணும்.
ஏன்
அதுக்கு தான் மண்டையில கொஞ்சம் மாண்ட மூளையை கொடுத்துருக்கேன், அதுக்கு கொஞ்சம் வேலை கொடுத்து பார்க்கணும்.
ப்ளீஸ், அதுக்கு பேரு மூளை இல்ல, கிட்னி.
தெரியாம சொல்லிவிட்டேன்டா அது. ஆக எதுக்காக மனுஷ பிறவியை கேவலமா சொன்னான்னா, நல்லா யோசிச்சு பாருங்க. ஆடு மாடுகளும் காலில் தான் நடக்குது, மனுஷனும் காலில் தான் நடக்கிறான்.
ஆமா,
ஆனா அதை கால்நடைன்னு சொல்றேன், நம்மள மனுஷன்னு சொல்றேன். ஏன்
ஏன்
என்ன காரணம்?
நம்மளையும் கால்நடைன்னு சொல்லாம்ல? காலில் தான் நடக்கிறேன், கையில தான் நடக்கிறேன். ஆனா ஆடு மாடை மட்டும் கால் நடைக்கிறேன், நம்மள மனுஷங்கிறேன்.
என்ன காரணம்
விஷயம் இருக்கு. அதுக்கு தான் சொன்னேன், என்னமோ வாழ்ந்தோம் தின்னோம் பேண்டோம் செத்தோம் இருக்கக்கூடாது, கொஞ்சமாவது சிந்தனைக்கு வேலை கொடுக்கணும்.
சிந்திக்கணும்.
இப்ப பிரகாஷ், உன்னை நான் கேட்கிறேன், நீ ரோட்ல போற, உன்னை கூப்பிட்டு தம்பி பிரகாஷ் எங்கடா போற
என்னப்பா என்ன கேக்குறீங்க? இந்த கடைக்கு போயிட்டு வரப்பா. கடைக்கு கடைக்கு
சொல்றியா? கடைக்கு போறேன், கோயிலுக்கு போறேன்னு சொல்றியா?
என்ன கடைக்குன்னு கேட்கலையே.
அது நான் கேட்கல, எங்கிட்ட துறை. இப்போ ஒரு மாடு நடந்து போகுது, அந்த மாட்டுக்கிட்ட நம்ம மாடு எங்க போற அப்படின்னு கேட்டா பதில் சொல்லுமா?
திரும்பி பார்க்குமா?
சொல்லவே
இல்ல அதுக்கு எங்க போறோம்னு தெரியுமா? தெரியாது. அதுதான் கால் போன போக்கிலே போவதால் அதை கால்நடை என்றும், மனம் போன போக்கில் போவதால் தான் நம்மை மனிதன் சொன்னேன். இப்ப கொஞ்சம் அறிவுக்கு வேலை கொடுக்கணும்.
ஆமா ஆமா,
ஆனாலும் இந்த மனுஷ பிறவி மோசங்கிறமே ஏன்?
ஏன் சொல்றீங்க?
ஏன் என்ன காரணம்?
ஆடு மாடு நடந்த தடத்துல புல்லு முளைக்கும், மனுஷன் நடந்துட்டான்னா அந்த பாதையில புல்லு முளைக்காது.
புல்லு முளைக்கும்,
அப்ப எவ்வளவு கேவலமான பிறவி நம்ம யோசிச்சு பார்க்கணும். ஏன் தெரியுமா? ஏமாத்துறதுல மனுஷனை மாதிரி எவனுமே கிடையாது.
என்ன சொல்றீங்க?
சாமியவே ஏமாத்துவான் நம்மால்.
சாமி
சாமி கும்பிடுவான், திருவிழா வைப்பேன், ஆனா அந்த சாமியை ஏமாத்துவான்.
என்ன எப்படி ஏமாத்துறா?
இப்ப நான் உங்களுக்கு ஒரு சின்ன உதாரணம் கேட்கிறேன். நம்ம உசுரை பிடிக்கிறது யாரு?
யமதர்மராஜா.
அதை யாரா நேர்ல பார்த்திருக்கீங்களா?
ஐயோ, பார்த்தா உயிரோட இருப்போமா?
இருக்க மாட்டோம்ல. ஆனா இந்த பூலோகத்துல ஒருத்தன் யம தர்மனை நேர்ல பார்த்திருக்கேன்.
என்ன சொல்றீங்க?
என்ன எப்படி?
ஒருத்தன் வீட்டுக்கு வாசப்படியில வந்து கதவை தட்டுறான். எமன் கதவை தட்டினா உள்ள இருந்து கதவை திறந்தானே பயந்துட்டான்.
ஆ. ஏன்?
பயப்படாம எப்படி இருப்பான்? கண்ணன் கரையிறது எருவு மாட்டு மேல கையில சூளம் கதை பாச கயிறோட நின்றான்னா பயம் வராதா?
ஆ. பயமா வந்துடும்.
பயந்தவன் ஒரு நிமிஷம் யோசிச்சுட்டான்.
சரி.
யாரோ நாடகக்காரங்க வேஷம் போட்டு வந்திருக்காங்க, எந்த ஏரியான்னு தெரியல, நீ எந்த சங்கம்னு கேட்டிருக்கான்.
சரி.
சரி.
அப்பதான் யமதர்மன் சொன்னா, டேய் நான் நாடகக்காரன்ல, உண்மையான யமதர்மன், உசுரை பிடிக்கிறதே நான் தான் அப்படின்னு.
ஆ.
ஐயா என் வீட்டுக்கு எதுக்குங்கய்யா வந்தீங்கன்னு கேட்டேன்.
சரி.
அப்பதான் யமதர்மன் கையில இருந்து ஒரு ஓலைச்சுவடியை காமிச்சான்.
ஆ.
இந்த ஓலைச்சுவடியில வரிசையா ஒவ்வொரு பேரா ஒவ்வொருத்தர் ஓலையா இருக்குது.
சரி.
இதுல யார் யார் பேர் வரிசையா இருக்கோ அதை பார்த்துட்டு தான் உயிரை பிடிப்பேன்.
ஆ.
மொத பேர் உன் பேர் தான் இருக்கு. ஆனா பயப்படாத, இன்னைக்கு உன் உயிரை பிடிக்க மாட்டேன், நாளைக்கு தான் உன் உசுரை பிடிக்கிறதுக்கு டைம் போட்டிருக்கு.
சரி.
ஆனா நீ நல்லவன், தர்ம காரியம் நிறைய செஞ்சிருக்க, அதனால முத நாளை உன் வீட்டுக்கு வந்து எச்சரிக்கை கொடுக்குறேன், நாளைக்கு உன்னை பிடிக்க போறேன். இன்னைக்கே உனக்கு பொண்டாட்டி உள்ளுக்கு ஏதாவது செட்டில் பண்ணணும்னா பண்ணிக்கடான்ட்டான்.
சரி.
அடுத்தோன்னு இவன் கேட்டான் பாத்துக்க, யம தர்மராஜா, என் உயிரை பிடிச்சாலும் பரவாயில்ல, என் வீட்டுக்கு நீ வந்துட்ட, இன்னைக்கு நீ என் விருந்தாளி. தமிழரின் பண்பாடு வீட்டுக்கு வந்தவங்களை உபசரிக்கணும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆமா.
என் வீட்டுல உனக்கு இன்னைக்கு சாப்பாடுன்ட்டான்.
பலே பலே.
யம தர்மன்னு ஒத்துக்கிட்டான். அத்தா விருந்து இவ்வளவு பலமா நடந்துகிட்டு இருக்கு.
ஆ.
வடை பாயாசம் அப்பளம் பூரா சமையல் தடபுடலா இருக்கு. சமையல் முடிஞ்சு இலை போட்டு யமதர்மன் உட்கார வச்சு சாப்பாடு போட்டு சாம்பாரை ஊத்துனாங்கல்ல, 4 வாய் பிணைஞ்சு தின்ன யமதர்மே காலை பிளந்துட்டான்.
சரி. ஆ. என்னாச்சு? ஏன்?
16 தூக்க மாத்திரையை போட்டிருக்கேன் சாம்பார்ல.
யாருக்கு? யமதர்மனுக்கா?
தின்னுட்டு காலை புலந்து கிடக்கான்.
அடடாடா.
சரி.
மிச்ச சொத்தை எருமக்கடா தின்னு விட்டு எருமக்கடா அங்கிட்டு காலை புலந்து கிடக்கு.
ஐயா, அதுவும் போச்சா?
நம்மால் பார்த்தேன், நீ ஏன் உசுரை பிடிக்கிறியாக்கு, உனக்கு நான் தாண்டா இன்னைக்கு ஏமே எடுத்தேன் ஓலைச்சுவடிய.
ஆ.
முத பேரா இருக்கனால தானே என்னைய பிடிக்கலாம்ட்டு வந்தேன்.
ஆமா.
லவக்கு அதை உருவினேன்.
ஆ.
உருவி அடியில கடைசி ஓலையா சொல்லிட்டான்.
கடைசியில.
ஐயாலவா நீ எல்லாத்தையும் நீ பிடிச்சிட்டு வர வரைக்கும் நமக்கு வெயிட்டிங் இருக்கு, அதுக்குள்ள கொள்ள சொல்லி பாத்துக்கிருவேன் அப்படின்னு சந்தோஷமா இருந்தேன்.
அதானே. சரி.
எமன் கண்ணை முழிச்சு எந்திரிச்சு பார்த்தோன்னே அவனை கையெடுத்து கும்பிட்டேன். உசுரை பிடிக்கிற எமன்னு தெரிஞ்சும் எனக்கு வீட்டுல சோறு போட்டு என்னை தூங்க வச்சு சந்தோஷப்படுத்துனியடா, உன்னை நான் வாழ்க்கையில மறக்க மாட்டேன்.
ஓ.
உண்ட வீட்டுக்கு நான் ரெண்டகம் பண்ண மாட்டேன். ஒருவேளை சோறு உன் வீட்டுல தின்னுட்டேன், அதனால உனக்கு நான் ஏதாவது உபகாரம் பண்ணணும்னு நினைக்கிறேன்னார்.
சரி.
என்ன யம தர்மராஜா செய்ய போறீங்கன்னா, எப்பவும் இந்த ஓலைச்சுவடியை மேல இருந்து தான் எடுத்து வருவேன்.
ஆ.
நீ இவ்வளவு உதவி பண்ணிருக்கனால முத பேர் உன் பேரா இருக்கிறத நான் எடுக்க விரும்பல, அடியிலிருந்து எடுத்து வரலாம்னு இருந்தேம்னார்ல. அப்பதான் இவனுக்கு வகுத்தால போகுது. பேசாம மூடிக்கிட்டு இருந்தாலும் இருந்திருப்பேன். மேல இருந்து ஓலையை நம்மளே தான் எடுத்து அடியில சொருகணும்.
அப்புறம்
இப்ப அடியிலிருந்து எடுத்தாலும் முத பேர் நம்ம பேர் தானே வரப்போகுது. காரணம் ஏன்? சாமியை நம்ம ஏமாத்தவெல்லாம் முடியாது.
விதியை எவராலும் வெல்ல முடியாது. எந்த நேரம் எது நடக்கணும் இருக்கோ நடந்தே தீரும். ஒண்ணு தெரிஞ்சுக்கிறங்க, அந்த கோயில போய் பரிகாரம் பண்ணா சரியா போயிடும், இந்த கோயில போய் சாமி கும்பிட்டா உன் தோஷம் தீர்ந்துரும்னு யார் சொன்னாலும் நம்பாதீங்க. நம்ம மண்டையில என்ன எழுதி அங்கிருந்து இந்த சிப்பு போட்டு அனுப்பிச்சிட்டாங்க, அதுதான் நடந்து தீரும். அந்த ப்ரோக்ராம் செட் பண்ணது மாறவே மாறாது.
மாறவே மாறாது.
நான் ஒண்ணு கேட்கிறேன், நீங்க பிறந்த உடனே உங்களை குளிப்பாட்டினது யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? யாரா சொன்னா தானே தெரியும்.
ஆமா.
தெரியாதுல்ல? செத்ததுக்கு அப்புறம் உங்களை குளிப்பாட்ட போறது யாருன்னு கேட்டா உங்களுக்கு தெரியுமா?
எதுவும் தெரியாது, யாரும் தெரியாது.
தெரியாதுல்ல? பிறந்தோடனையும் குளிப்பாட்டினவனையும் தெரியாது, செத்ததுக்கு அப்புறம் குளிப்பாட்ட போறவனையும் தெரியாது. இதுல என்னடா இடையில காசியில குளிக்கிறேன், கங்கையில குளிக்கிறேன், காவேரியில குளிக்கிறேன், எங்க குளிச்சாலும் உங்கள் பாவம் உங்களோடு தான். யாராலும் எதையும் வாங்கிக்கிற முடியாது. கடவுள் எப்ப கூப்பிடுறானோ அப்ப வர்றேன்னு தயாரா இருங்க. மனசுல பயம் இருக்காது, வாழ்க்கையில நிம்மதியும் இருக்குன்னு சொல்லி மீண்டும் உங்களை சந்திக்க ஒரு பெரிய விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம். எல்லாருமே நல்லா இருக்கணும், நம்ம நாட்டில் செல்வம் பொங்கி வழியணும். எல்லாருமே நல்லா இருக்கணும், நம்ம நாட்டில் செல்வம் இங்கே பொங்கி வழியணும். இல்லாதவங்க நல்லவங்க, இல்லாதவங்க இருப்பவங்க, இல்லாதவங்க நல்லவங்க, இல்லாதவங்க இருப்பவங்க. நாம இல்லை, நீங்க நமது நாட்டில் செல்வம் பொங்கி வழியணும்.